சவுதி பாதுகாப்பு அமைச்சர் ரியாதில் உள்ள சீன தூதரகத்திற்கு விஜயம் செய்தபோது அங்கு பட்டாசு வெடிக்கப்பட்டதனைத் தொடர்ந்து அவரின் பாதுகாப்பு படையினரால் உடனடியாக அவர் அங்கிருந்து அழைத்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டு சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொளி தொடர்பான உண்மை அறியும் நோக்கில் Factcrescendo ஆய்வொன்றை மேற்கொண்டது. இதன்போது குறித்த காணொளியின் சில பகுதிகளை புகைப்படமாக மாற்றி ரிவர்ஸ் இமேஜ் தேடுதலுக்கு உட்படுத்திய போது குறித்த காணொளியானது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் பனிரெண்டாம் திகதி யூடியூபில் பதிவேற்றம் செய்யப்பட்ட ஒரு காணொளி என்பதனை அறிய முடிந்தது. அதன்படி குறித்த காணொளியானது பிரமுகர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்படும் போது அரேபிய பாதுகாப்பு படையினர் அவர்களை எவ்வாறு பாதுகாக்கிறார்கள் என்ற பயிற்சியின் போது எடுக்கப்பட்ட காணொளி என்பதனை அறிந்து கொள்ள முடிந்தது. மேலும் இது குறித்து நாம் தொடர்ந்து ஆராய்ந்த போது லெபனானை தளமாக கொண்ட அன்ஹார் என்ற இணையதளத்தில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இது தொடர்பிலான உண்மையை கண்டறிந்து ஆய்வுக் கட்டுரை ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. அதில் குவைத் நகரில் உள்ள சர்வதேச கண்காட்சி மைதானத்தில் இடம்பெற்ற கல்ஃப் டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸ் கண்காட்சியில் பாதுகாப்பு படையினரால் நடத்தப்பட்ட ஒரு மாதிரி பயிற்சியின் போது இந்த காணொளி எடுக்கப்பட்டுள்ளது என உறுதி செய்யப்பட்டிருந்தது. இதேவேளை அல் ஹதத் என்ற அரேபிய தொலைக்காட்சி சேவையிலும் இந்த நிகழ்வு தொடர்பில் செய்தி வெளியாகியிருந்தது. இதன் அடிப்படையில் சவுதியின் பாதுகாப்பு அமைச்சர் சீன தூதரகத்திற்கு விஜயம் செய்தபோது அவரின் வரவேற்பிற்காக பட்டாசு வெடிக்கப்பட்டதனைத் தொடர்ந்து அவர் அங்கிருந்து அழைத்துச் செல்லப்படுவது போல் பகிரப்பட்ட காணொளியானது தவறானது என்பதுடன் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு குவைத்தில் நடைபெற்ற கல்ஃப் டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸ் கண்காட்சியில் பிரமுகர்கள் மீதான தாக்குதல்களின் போது அமீரக பாதுகாப்பு பிரிவினர் அவர்களை பாதுகாக்கும் விதம் தொடர்பில் நடத்தப்பட்ட மாதிரி பயிற்சியின் போது எடுக்கப்பட்ட காணொளி என்பது தெளிவாகின்றது.